ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் மேற்கொள்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள் என்னென்ன என்பதை இப்போது அறிந்து கொள்வோம். மாலை அணிந்த முதல் நாளிலிருந்து விரதம் முடியும் வரையும் முடிவெட்டுதல், சவரம் செய்தல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். மெத்தை, தலையணை பயன்படுத்தாமல் தரையில் துணி விரித்து படுப்பதே தர்மம். பேச்சை குறைத்து மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். மற்றவர்களிடம் சாந்தமாக பழகவும் யாருடைய மனமும் புண்படும்படி பேசாமலும் இருக்க வேண்டும். விரத காலத்தில் பிரம்மச்சரியம் மிகவும் முக்கியம். அணிந்த மாலை அருந்தால் அதை செப்பனிட்டு மீண்டும் அணியலாம். இதில் தவறில்லை. மனச்சஞ்சலம் வேண்டாம். மாலை அணியும் நேரத்தில் பயம், சந்தேகம், குற்றுணர்ச்சி இவை எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி மனம் பதட்டத்தில் இருந்தால் மாலை போடுவதை சிறிது நேரம் தள்ளி போடுவது நல்லது. இருமுடி கட்டும் வைபவத்தை வீட்டிலேயே நடத்தினால் வீட்டில் சுபிட்சமும் மங்களமும் நிறையும். மாலை போட்ட பின் மது, புகை, அசைவ உணவு முழுமையாக துறக்க வேண்டும். புகைப்பழக்கத்தை விட நினைப்பவர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. குடும்பத்தில் திடீர் பிறப்பு அல்லது இறப்பு ஏற்பட்டால் அணிந்த மாலையை ஐயப்பன் முன் வைக்க வேண்டும். ஒரு வருடம் கழித்து மீண்டும் யாத்திரை தொடங்கலாம். மாலை போட்ட பின் தலையில் எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. எண்ணெய் குளியலும் செய்யக்கூடாது. வீட்டிற்கு வெளியே சாப்பிடுதலும் தவிர்க்கப்பட வேண்டும். காலை சூரிய உதயத்திற்கு முன் பச்சை தண்ணீரில் குளித்து விபூதி பூசி விளக்கு ஏற்றி ஐயப்பனின் நூற்றி எட்டு சரணங்களையும் சொல்லி வணங்க வேண்டும். மாலையிலும் சூரிய அஸ்தமனத்திற்கு பின் இதையே தொடர வேண்டும். இவ்வாறு விரதம் மேற்கொண்டால் ஐயப்பனின் அருட்கடாட்சம் நிச்சயமாய் கிடைக்கும். படிகள் ஏறும்படியே வாழ்க்கையும் உயர்ந்து கொண்டே இருக்கும். விரதம் முடிந்து மலைக்கு செல்ல பிறகு பஜனை, கூட்டு வழிபாடு, பூஜை செய்தல், பிரசாதமாக உணவளித்தல் இவை அனைத்தும் மிக புனிதமானவை. குருசாமி வீட்டிலோ கோயிலிலோ இருமுடி கட்டு பூஜையும் செய்யலாம். யாத்திரைக்கு கிளம்பும் போது போய் வருகிறேன் என்று சொல்லக்கூடாது. திரும்பி வந்த பின் குருசாமி மாலை கழற்றி இருமுடி அரிசியை பொங்கலாக செய்து அனைவருக்கும் பிரசாதமாக வழங்க வேண்டும். விரத காலத்தில் கிடைத்த நல்ல பழக்கங்களை வாழ்நாள் முழுக்க பின்பற்றுபவர்களுக்கு ஐயப்பனின் பூரண அருள் என்றும் துணை. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்ப சாமியை நேசிக்கிறவங்க ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகள் என்ற ஆன்மீக தகவல்களுக்கு EPIC Kathaigal YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.